ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நான் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப thanks சொல்லணுன்னு தாங்க இன்றைக்கி வந்துட்டு காலையிலேயே ரொம்ப ஹாப்பியாக வந்துட்டு நான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஏன் அப்படின்னா வந்துட்டு 2 மந்த்துக்கு அப்புறமா நான் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் நேற்று வந்துட்டு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். ஒரு ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி ஒரு 20-30 வியூஸ் தான் போகும் அப்படின்னு பார்த்தேன். இன்னைக்கு காலைல எழுந்திரிச்சு பார்க்கும்போது ஒரு 150 கிட்டே போயிருந்துச்சு. ஐயோ, எனக்கு இப்போ தான் கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துச்சு. சரி ஓகே, அதே ஹாப்பியோடு இன்றைக்கி காலையிலேருந்தே நம்ம வந்துட்டு வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி மார்னிங்லேருந்து மதியம் லஞ்சுக்கு நான் ரெடி பண்ண வரைக்குமே இந்த வீடியோவில் வந்துட்டு நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு சின்னதாக லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். நான் காலையில் எழுந்திரிச்சி வந்துட்டு ரிலாக்ஸாக தண்ணி குடிச்சிட்டு வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணலான்னு பார்த்தா அதுக்குள்ளேயே குட்டி பாப்பா முடிச்சிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு போயிட்டு எண்ணெய் வச்சு விட்டுட்டு கொஞ்சம் நேரம் அவங்க கூட விளையாண்டுட்டே இருந்தேன். அப்புறம் வெளில வந்து பார்த்தா நல்லாவே பொழுது விடிஞ்சிட்டு ஒரு 7 மணி ஆக போகிற மாதிரி இருந்துச்சு. ஃபஸ்ட்டெல்லாம் வந்துட்டு டெய்லியுமே வாசலை தெளித்து கோலம் போடுவேன். ஆனால் இப்போ பாப்பா கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு சின்ன கேப் கிடச்சா கூட போதும், உடனே வெளில ஓடியாந்து கோலத்தை கலைச்சா கூட பரவாயில்ல, அந்த கோல மாவெல்லாம் கையில் எடுத்து அப்படியே வாயில் தூக்கி வச்சு சப்பி சப்பி சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. அதனால அவளுக்கு பயந்துட்டு டெய்லி கோலம் போடுறதே கிடையாது. செவ்வாய் வெள்ளினா கோலம் போடுறது, அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் டைம் அப்படின்னா மட்டும்தான் கோலம் போடுறது. சரி ஓகே, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டு கோலம் போட ஸ்டார்ட் பண்ணி கோலம் போட்டுட்ருக்கேன். மேபி கோலம் போட்டு முடிக்கிறதுக்குள்ளே கூட அவள் ஒடியாந்தாலும் ஒடியாந்துருவா, என்னன்னு தெரியல. ஒரு வழியாக அவள் எழுந்திரிக்கிறதுக்குள்ளேயே கோலத்தெல்லாம் போட்டு முடிச்சுட்டு நான் உள்ளே போய் கதவை சாத்திட்டேன். ஸோ அவள் இன்னுமே ஏந்திரிக்கல. அதுக்குள்ளேயே வந்துட்டு சமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் எழுப்பி போய் ஏதாவது சமைக்கிறதுக்கு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். எப்பயுமே காலையில் ஃபஸ்ட்டு வேலை வந்துட்டு கொல்லையை திறந்து லவ் பேர்ட்ஸ்லாம் என்ன பண்ணுது, நம்ம செடியிலலாம் ஏதாவது மொட்டு வந்திருக்கா பூ வந்திருக்கான்னு பார்க்குறது தான். இன்றைக்கி ஒரு வீடியோ எடுக்கிற ஆவலில் அவங்கள மறந்துட்டேன். சரி அதுக்கப்புறம் கொஞ்சம் லேட்டாக தான் ஞாபகம் வந்துச்சு. சரின்னு சொல்லிவிட்டு அவங்கள போய் அவங்க கூண்டை நைட்டில் மூடி வச்சுருப்போம் இல்லையா, அதை திறந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் செடியெல்லாம் போய் பார்த்துட்டு இருந்தேன். மல்லிகைப்பூ மொட்டு மட்டும் இன்றைக்கி கொஞ்சம் பெருசாகி இருந்துச்சு. அப்புறம் அந்த ரோஸும் வந்துட்டு ஓரளவுக்கு பெருசாகிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இன்னும் வந்துட்டு மொட்டு ஃபுல்லாக வெளில வரல. அப்புறமா இந்த மஞ்சள் பூ மட்டும் ஒன்று நேற்று பூத்து இருந்துச்சு, அப்படியே தான் இருந்துச்சு. அப்புறம் இந்த துளசி செடி, வெத்தலை செடி, இது எல்லாத்தையும் அப்படியே பார்த்துட்டே வந்தேன். பட் ரோஸும் வந்துட்டு எதுவும் இன்னும் மொட்டு மட்டும் வச்சுருக்கு, பூ இன்னும் பூக்கல.
டேபிள் ரோஸும் அப்படி தான் இருந்துச்சு. இந்த ஜேட் பிளான்ட்டு வந்துட்டு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக துளிர் விட்டு வளர்ந்துட்டுருக்கு. இந்த துளசி செடியும் அழகாக இருந்துச்சு. அப்புறம் இதில் ஏதாவது விதை அடிக்கடி போட்டுகிட்டே இருக்கிறது, புதுசாக ஏதாவது செடி வந்திருக்கான்னு பார்த்தேன், எதுவும் வரல. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா செடியும் ஓரளவுக்கு பார்த்துட்டு திரும்ப உள்ளே போனேன். அதுக்குள்ளே வந்து பாலுமே நல்லா காஞ்சி வந்துருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு கிளாஸ் பாலும் பன்னு இருந்துச்சு. சரி இன்றைக்கி அதை வச்சு சாப்பிட்டுடலாம் காலையிலன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு திரும்ப கொல்லைக்கு போயிட்டேன். அதுக்கப்புறமா பால் பண்ணெலாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு குளிச்சுட்டு நானும் கிளம்பிட்டு இருந்தேன். என் ஹஸ்பண்டும் போயிட்டு மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. செவ்வாய்க்கிழமைன்னு சொல்லி அனுப்பலான்னு பார்த்தேன், அதுக்குள்ளே அவங்க மீன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. சரி ஓகே இன்றைக்கி வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மீன் பொரிச்சிட்டு மீன் குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி குக்கிங் ரெசிபி வந்துட்டு மீன் குழம்பு தான். ஸோ இதுக்கப்புறம் வீடியோ வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மீன் வந்து சந்தையிலேயே ஆஞ்சி தான் வாங்கிட்டு வந்தாங்க. அதனால் வேலை ரொம்பவே ஈஸியாக முடிஞ்சிருச்சு. லைட்டாக உப்பு போட்டு வந்துட்டு சுத்தமாக க்ளீன் மட்டும் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா பொரிக்கிறதுக்கு கொஞ்சமாக மீன் எடுத்து வச்சுட்டு குழம்புக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருந்தேன். நான் மீன் பொரிக்கிறதுக்கு வந்துட்டு இந்த ஃபுட் கலரு, அதுக்கப்புறம் வந்துட்டு மீன் பொரிக்கிறதுக்குள்ள மசாலா அதெல்லாம் எதுவுமே போட மாட்டேன். உப்பு, மஞ்சத்தூள், வெறும் மிளகாத்தூள், அப்புறம் குழம்பு மிளகாத்தூள், இது மூணு மட்டும்தான் போடுவேன். அதுவே வந்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும், கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ இது மூணுத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் செட் ஆகட்டும்னு சொல்லிட்டு ஃப்ரீசரில் வச்சுட்டேன். அதுக்கப்புறமா குழம்புக்கு வந்துட்டு இன்றைக்கி சின்ன வெங்காயம் நிறையா போட்டு குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வெங்காயம் உரித்து மீன் குழம்பு வச்சிட்ருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் வந்து வெங்காயம் உரிச்சிட்டே இருக்கும்போது வந்துட்டு பெரிய பாப்பா வந்து தொல்லை பண்ணிகிட்டே இருந்தா. உடனே நான் என் ஹஸ்பண்டை கூப்பிட்டு, இங்கே பாருங்க பாப்பா தொல்லை பண்ணிகிட்டே இருக்கா அப்படின்னா, அவங்க உடனே இப்போ வந்து பார்த்துட்டு இப்போ தான் பார்த்தாங்க நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்ததை.
நீங்க தானே வாங்கி கொடுத்தீங்க.
டெய்லியுமா நேத்தி தானே எடுத்த அப்படின்னாங்களா. நீங்கள் தானே வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நான், நீங்கள் தானே ஃபோன் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப நான் அவங்கள கேட்டுட்டு அதுக்கப்புறமா வெங்காயத்தை வந்துட்டு வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே அரிஞ்சு வச்சுட்டேன். அதுக்கப்புறமா வந்துட்டு அதெல்லாம் நான் வந்துட்டு வீடியோவில் வந்து ஆட் பண்ணவே இல்லை. ஸோ சிம்பிளாக வந்துட்டு இன்றைக்கி வீடியோ முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு, மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் தான் வந்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கருவடகம் வந்துட்டு நான் நிறையா போடுவேன். வெந்தயத்தை விட கருவடகம் தான் வந்துட்டு நிறையா போடுவேன். அப்புறமா வெந்தயம் இது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகா. அது வந்து ரொம்ப பெருசாக இருந்துச்சு, பஜ்ஜி மிளகா மாதிரி இருந்தது பச்சை மிளகா. சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஒன்றே ஒன்று மட்டும் போட்டுட்டு அது மூணுத்தையுமே நல்லா வதங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வதக்கிட்டு இருந்தேன். அதுக்கு இடையே நான் வந்துட்டு தக்காளியும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ தான் கட் பண்ணிகிட்டு இருந்தேன். மண் சட்டியில் தான் குழம்பு வைக்கலான்னு சொல்லி பார்த்தேன். அதுக்கப்புறமா வந்துட்டு அந்த மண் சட்டி வந்துட்டு கொஞ்சம் குழியாக இருக்கும். ஸோ என்னால் அந்த அளவுக்கு அதை வந்துட்டு எடுக்க முடியாதுன்றனால நான் இந்த வாணல்லையே வச்சுட்டேன். நிறைய பேர் வந்துட்டு புளி கூட வந்துட்டு மிளகாத்தூள், உப்பு இது எல்லாத்தையுமே கரைச்சி போட்டு குழம்பு வைப்பாங்க. எங்கள் அப்பாலாம் கூட அப்படி தான் வைப்பாங்க. ஆனால் நான் சமைக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறத்துலேருந்தே வந்துட்டு குழம்புக்கு போடுற எந்த மசாலாவாக இருந்தாலுமே வெங்காயம் தக்காளிலாம் வதக்கும் போது அது கூடயே வதக்கிடுவேன். எல்லா குழம்புக்குமே சரி. புளி தண்ணி மட்டும் வந்துட்டு லாஸ்ட்டாக எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் போட்டு கொஞ்சம் திக்காக குழம்பு வச்சுக்கிறது. இன்றைக்கி வந்துட்டு குழம்புக்கு வந்துட்டு மஞ்சத்தூள் அப்புறம் வெறும் மிளகாத்தூள் வந்துட்டு கலருக்காக தான் போட்டேன். 2 ஸ்பூன் மட்டும் வெறும் மிளகாத்தூள் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்மளோட ஆச்சி குழம்பு தூள் இருக்குல்ல, நான் அதுதான் வீட்டில் வந்துட்டு மிளகாத்தூள் இப்போ அரைக்க டைமே இல்லை. சந்தைக்கு போனாங்க அப்படின்னா வந்துட்டு வீட்லேயே அரைச்சி அரை கிலோ 1 கிலோ பேக்கெட் வந்துட்டு விற்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போது அதுவும் தீர்ந்து போனனால இப்போ வேறு வழி இல்லாமல் ஆச்சி குழம்பு தூளுக்கு வந்துட்டு மாறியாச்சு. இன்றைக்கி வந்து அதை வச்சு தான் குழம்பு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா புளி கொஞ்சம் நல்லா திக்காக நம்ம கரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் தண்ணி நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். நான் வந்துட்டு ஒரு 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா குழம்பு வந்துட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டேன். குழம்பு ஃபுல்லாகவே கூட்டி வச்சாச்சு. ஸோ ஃபைனலாக வந்துட்டு மீனை நம்ம எடுத்தோம் இல்லையா ஃப்ரீசர்லேருந்து, அதையும் ஒரு பக்கம் பேனில் வச்சு வேக வச்சுட்டேன். குழம்பு நல்லாவே கொதிச்சிருச்சு. மீன் வந்துட்டு முன்னாடியே நம்ம அலசி வச்சது தான், இருந்தாலும் ஒரு டைம் மட்டும் மீனை லைட்டாக அலசிட்டு குழம்புல எடுத்து போட்டு மீன் வெந்ததுக்கப்புறம் மாங்காய் போட்டு இறக்கிட்டோம்னா குழம்பு வந்துட்டு சூப்பராக ரெடி ஆகிடும். மீன் போட்டு வேகிறதுக்குள்ளேயே நான் அதில் ஒரு துண்டு மாங்காய் எடுத்துகிட்டு அப்படியே ரிலாக்ஸாக நின்று சாப்பிட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா குழம்புல வந்துட்டு மீன் நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்து வச்ச மாங்காய் எல்லாத்தையும் எடுத்து குழம்புல போட்டுட்டு அவ்வளோதான். நம்மளோட குழம்பு வந்துட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். பக்கத்துலேயே மீன் வந்துட்டு ஒரு பக்கம் நல்லாவே வெந்து வந்துருச்சு. பேக் சைடு வந்துட்டு திருப்பி போட்டு அதையும் வந்துட்டு கொஞ்சம் நல்லா வேக வச்சிட்ருந்தேன். அவ்வளோதான், இன்றைக்கி நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. ஸோ இன்றைக்கி போட்டிருக்க வீடியோ வந்துட்டு நீங்கள் இது வரைக்கும் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எப்படி இருந்துச்சு வீடியோன்னு சொல்லி மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து ஏதாச்சும் ஒன்றாவது சொல்லிட்டு போங்க. ஒரு கமெண்ட் கூட நேற்று போட்ட வீடியோவில் வரவே இல்லை. ஸோ குழம்பு வந்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு தான் போகிறீங்க வீடியோ பார்க்குற எல்லாருமே. சரியா? நாளைக்கு வந்துட்டு இதே மாதிரி சூப்பரான ஒரு விலாகில் பார்க்கலாம். பாய்.